வாழைப்பழ ரவா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பை வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா பொன் வறுவல் வர்ற மாதிரி வறுத்துக்கோங்க. வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கிறிஸ்மஸ் பழம் அதையும் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு அதே நெய்யிலேயே போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு கப் அளவுள்ள ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து மெதுவாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா ரவையை வந்து வறுபட்டுரும். அதை தனியாக வச்சுக்கோங்க. வாழைப்பழம் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி சைஸ் உள்ள 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை பண்ணுறப்ப வாழைப்பழத்தை டேஸ்ட் பார்த்துக்கோங்க. புளிக்காமல் இருக்கணும், கொஞ்சம் நல்லா இனிப்பு சுவையோடு இருக்கணும் வாழைப்பழம். அதை இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கேசரி பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து நெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் தான் விட்டேன் நான். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்தை வந்து இதில் போட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் அளவு உள்ள தண்ணி ஊற்றிருக்கேன் நான். கரெக்டாக 2.5 கப் அளவு உள்ள தண்ணியே போதும் இப்போ நம்ம செய்கிற அளவுக்கு. இப்போ இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இது வந்து நல்லா வெந்து ஒரு கொதி வரணும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க ரவை, வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடுங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா கட்டிப்பட்டுரும். இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மிச்சம் உள்ள ரவையும் போட்டு கிளறி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிடணும் ரவை. ரவை வாழைப்பழம் தண்ணி எல்லாம் போட்டிங்கன்னா அது வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டிங்கன்னா இது வந்து வெந்துடும், கொஞ்ச நேரத்திலே வெந்துடும். நான் வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றலை, அந்த தண்ணியிலே வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு கப் அளவுள்ள ஜீனி எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அளவுள்ள ஜீனி போட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. ஜீனி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 6 ஸ்பூன் அளவு உள்ள நெய்யை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட ஊற்றிட்டேன். இப்போ வந்து குங்குமப்பூ வந்து தண்ணியில் போட்டு நான் வந்து இது செய்கிறதுக்கு அப்பயே நீங்கள் போட்டுருங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். குங்குமப்பூ கலர் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை கொட்டிடுங்க. அடுத்து வறுத்து வச்ச உலர் திராட்சையும் கொட்டியாச்சு. இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து என்ன ஏலக்காய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அந்த 6 ஸ்பூன் நெய்யை வந்து அப்பப்போ வந்து பிரித்து பிரித்து ஊற்றிக்கோங்க. ஒரு 6 ஸ்பூன் அளவு உள்ள நெய்யே வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன் நெய்யை.
இப்போ நம்ம கேசரி பார்த்திங்கன்னா நல்லா பதமாக வந்துட்டுருக்கு. மிச்சம் உள்ள நெய்யையும் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அல்வா பதத்துக்கு இந்த கேசரி வந்து நல்லா திரண்டு வரும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கேசரி வந்து நல்லா திரண்டு வரும். இப்போ நம்ம வாழைப்பழ ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பழம் ரவா கேசரி ரெடி.